கொங்கு மண்டலத்தில் பாய்கின்ற நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்று என்னுடைய 100 நாள் நடைபயண நிகழ்ச்சியாக திருப்பூரிலே ஒரு ஆர்ப்பாட்டம் காலையிலே நடைபெற்றது. நொய்யல் ஆறு காவிரி ஆற்றின் ஒரு கிளை. நொய்யல் என்றாலே நோய்களை காப்பாற்றுகின்ற, நோய்களை தடுக்கின்ற ஒரு ஆறாக ஒரு காலத்திலே இருந்தது. வெள்ளையங்கிரி மலை, கோயம்புத்தூரில் மேற்கு பகுதியில் உள்ள வெள்ளையங்கிரி மலையிலே அங்கிருக்கின்ற மூலிகை சூழ்ந்த அந்த தண்ணீரில் தோன்றுகிறது நொய்யல் ஆறு. அதனால்தான் நோய்களை தீர்க்கின்ற ஆறாக அந்த காலத்தில் இருந்தது. இது சோழர்கள், சேரர்கள், பாண்டியர்கள் இந்த மூவேந்தர்களும் இந்த ஆற்றை பயன்படுத்தினார்கள். இந்த ஆற்று மூலமாகத்தான் அந்த ராஜகேசரி பெருவழி என்று அங்கே இந்த இடையிலே, அதாவது ரோம் நகரத்திற்கும் தமிழ்நாட்டிற்கும் இணைப்பாக இருந்த இந்த பாதை தான். இதற்கெல்லாம் அவ்வளவு வரலாறு இருக்கு. ஆனால் இன்று நொய்யல் ஆறு சாக்கடையாக மாறி இருக்கிறது. இந்த நொய்யல் ஆற்றை பாதுகாக்க வேண்டும் இல்லை, நொய்யல் ஆற்றை காப்பாற்ற வேண்டும் என்ற சூழல் வந்திருக்கிறது. இது சம்பந்தமா பாட்டாளி கட்சி கடந்த காலத்திலே பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், கருத்தரங்கங்களா நடத்தியிருக்கிறோம், அழுத்தம் கொடுத்திருக்கிறோம், தொடர்ந்து நாங்கள் கொடுத்துட்டு வரோம். ஆனா இந்த ஆறு நொய்யல் ஆறு 180 கிலோமீட்டர் தொடங்கி வெள்ளங்கிரி மலையில தொடங்கி 180 கிலோமீட்டருக்கு பிறகு கரூரிலே நொய்யல் என்ற கிராமத்திலே காவிரியில கலக்கிறது. இடையில 4 மாவட்டம், கோவை மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், ஈரோடு மாவட்டம், கரூர் மாவட்டத்துல வழியாக செல்கிற இந்த ஆறு. ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு பகுதியிலும் கழிவு நீர் கலக்கிறது. கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா இந்த செங்கல் சூளை கழிவு, ரசாயன கழிவு, தொழிற்சாலை அதிகமாக கழிவுகள், அது இல்லாமல் அந்த கோழி இறைச்சி அது கழிவு, மனித கழிவு. அதன் பிறகு திருப்பூர் வந்த உடனே சாயப்பட்டறை கழிவு கூடுதலாக, மனித கழிவு மட்டுமில்ல, திடக்கழிவு மட்டுமில்ல, சாயப்பட்டறை கழிவு. இந்த பகுதியில கிட்டத்தட்ட 30,000 சாயப்பட்டறைகள் இருக்கிறது. அந்த உடைய கழிவுகள் சுத்திகரிக்கப்படாத கழிவுகள். ஒரு நாளைக்கு 9 கோடி லிட்டர் கழிவு நொய்யலில் கலக்கிறது. இது இல்லாமல் 18 சுத்திகரிக்கின்ற ஆலைகள் என்று பேருக்கு தான் வேலை செய்யுது. அதுல சுத்திகரிப்பு எதுவும் நடக்கல. அந்த கழிவு நேரடியாக அப்படியே இதுல மறுபடியும் நொய்யல்ல கலக்கிறது. இதுக்கு தென்னோக்கி கீழே வந்தேன்னா ஒரத்துப்பாளையம்னு சொல்லிட்டு ஒரு தடுப்பணை இருக்கு. அந்த ஒரத்துப்பாளையம் தடுப்பணையில அங்க போய் இந்த கழிவு எல்லாம் போய் தேங்கி நிக்குது. அந்த ஒரத்துப்பாளையம் கீழே இருக்கிற விவசாயிகள் அந்த அணையை திறக்கக்கூடாதுன்னு பல போராட்டம் நடத்தியிருக்கின்றார்கள். இந்த அளவுக்கு மோசமாக நொய்யல் ஆறு இருக்கிறது. இந்த நொய்யல் ஆறு தண்ணி தான் இந்த கழிவெல்லாம் இங்க வந்து சேர்ந்து இது காவிரியில கலந்து காவிரி மூலமாக வீராண ஏரியில வந்து வீராண ஏரி மூலமாக சென்னை மக்களுக்கு இந்த தண்ணி தான் குடிச்சிட்டு வராங்க. ஆக இது ஏதோ இந்த பகுதி பிரச்சனை மட்டுமில்ல, சென்னையில 1 கோடி மக்கள் இருக்கின்றார்கள், அவங்களுக்கும் இந்த பிரச்சனை தான் இருக்கு.